அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. குருவின் ஆதிக்கம் கொண்ட தனுசு ராசிக்காரர்கள் எதை செய்தாலும் அதை செம்மையாகவும் செழுமையாகவும் செய்ய வேண்டும் என்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை செப்டம்பர் மாதத்தில் எப்பேற்பட்ட பலன்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் வீற்றிருக்கிறாருங்க. ஆனால் அவர் பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் வக்ரகதியில் திரும்புகிறார். வக்ரகதியில் திரும்புவது பெரிய அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிறைந்த நன்மையும் அதீத பலன் பலனும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில்தான் ராசியின் அதிபதி அமர்ந்திருக்கிறாருங்க. வக்ரகதியில் திரும்புவதால் சில சங்கடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை அவர் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் வக்ரகதியில் திரும்பினாலும் அவர் பஞ்சமஸ்தானத்தில் தான் வீற்றிருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் பல்வேறு விதமான பாதிப்புகள் நிச்சயமாக குறையும். பெரிய அளவிற்கு காரிய தடைகள் ஏற்படாதுங்க. இந்த தருணத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் நீங்கள் நினைத்த பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வுக்கு உள்ளாக்கப்படும். பல்வேறு விதமான தீர்க்க முடியாத பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்குகள் போன்றவை சாதகமாக சமரசத்தில் முடிவதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. பல்வேறு விதமான தடைப்பட்ட திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. புதுமனை புகுதல், புதிதாக நிலபுலங்கள் வாங்குதல், வீடு, ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவற்றிற்கான யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது. ஏனென்றால் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு இருக்கிறாருங்க. ராகுவால் சில சிரமங்கள் இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. குரு பகவானுடன் இணைந்திருப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய பூர்வ புண்ணிய தோஷங்களும் விலகுகிறது. இந்த தருணத்தில் ராகுவின் அமைப்பு காரணமாக சற்று நிதானமும் பொறுமையும் அதீதமாக தேவைப்படுகிறது என்றாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதால் இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் ராகுவின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. ஆனால் மோட்சக்காரராக இருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. லாபத்தில் கேது இருப்பது அனைத்து விதமான பணிகளிலும் ரெட்டிப்பு லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கேதுவின் அமைப்பு காரணமாக தடைப்பட்ட அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாக செய்து முடித்து அசூர நன்மையும் வெற்றியும் லாபமும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எதிர்மறையான சிந்தனைகள், கருத்து வேறுபாடுகள் போன்ற அனைத்துமே மறையுங்க. ஆக்கப்பூர்வமாகவும் அனைத்து விதமான பணிகளை தெளிவாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. எனவே கேதுவின் அமைப்பு காரணமாக நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க.
இந்த தருணத்தில் இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்திற்கு சனி வக்ரகதியில் வந்திருக்கிறாருங்க. சனி பகவானுடைய அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் தனுசு ராசிக்காரர்கள் நிச்சயமாக நிதானமாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் உணர்ச்சி வசப்படுதலை நிச்சயமாக குறைத்து கொள்ளுங்கள். உணர்ச்சி வசப்பட்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவு தவறாம போவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. விழிப்புணர்வுடன் இருங்க. ஏனென்றால் இந்த தருணம் என்பது உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் சாதகமற்ற ஒரு தருணமாக அமைகிறது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. சனியின் அமைப்பு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே புதிய முதலீடுகள் மற்றும் புதிய பணிகளை துவங்கும் போது அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை. தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக செயல்பட்டால் நிச்சயம் சில சிரமங்கள் குறையும். சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகும். தனுசு ராசிக்காரர்களுக்கு நன்மை கிடைக்குங்க. ஏழரை சனி நிவர்த்தி அடையக்கூடிய இந்த தருணத்தில் சில மாதங்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. நிறைந்த நன்மை மிக விரைவில் கிடைப்பதற்கான வாய்ப்பு சனியின் அமைப்பு காரணமாக இருக்கிறது. இருந்தாலும் இந்த தருணத்தில் சற்று விழிப்புணர்வுடனும் நிதானத்துடனும் இருக்கணும். புதிய முதலீடுகள், பங்குச்சந்தை முதலீடுகள் போன்றவற்றை அறவே தவிர்த்திடுங்க. அனுபவம் இல்லாத விஷயங்கள்ல முதலீடு செய்தால் சில ஏமாற்றம் தான் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே அவற்றை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்படுங்க. மேலும் இந்த தருணத்தில் செவ்வாய் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. செவ்வாய் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பது நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கர்ம பாதிப்புகள் அனைத்தும் குறைந்து புதிதாக நிலபலங்கள் வாங்குவதற்கான யோகம் இருக்கிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. செவ்வாயின் அமைப்பு காரணமாக சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் பெரிய அளவிற்கு காரிய தடைகள் எதுவும் இல்லை. விவசாயம் சார்ந்த பணிகளை அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் மிக விரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. திருமணம் உள்ளிட்ட மங்களகரமான நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறுங்க. பல்வேறு விதமான காரிய தடைகள் விலகி காரிய வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் முற்பகுதியில் பாக்கியஸ்தானத்திலும் பிற்பகுதியில் ஜீவனஸ்தானத்திற்கு மாறுகிறாருங்க. சூரியனுடைய மாறுதல் நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் சூரியனின் மைந்தனாக இருக்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பு சாதகமாக இல்லாத இந்த தருணத்தில் சூரியனுடைய மாறுதல் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும் பல சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஏனென்றால் சனியினால் ஏற்படக்கூடிய சில ஏழரை சனி பாதிப்புகள் அனைத்தும் நிவர்த்தி செய்யப்பட்டு சூரியனின் அமைப்பு காரணமாக நிறைந்த பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. இந்த தருணத்தில் அரசாங்க சலுகைகள் மற்றும் எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் மிக விரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. ஆளுமையும் அதிகாரமும் அதீதமாக பெறுவதற்கான வாய்ப்பு சூரியனின் அமைப்பு காரணமாக மிக அற்புதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உறுதிப்படுத்துகிறாருங்க சூரியன். சூரியனின் அமைப்பு நல்லதொரு மாற்றத்திற்கு வித்திடுகிறது. அதே போன்று சுக்கிரன் வக்ர கதியில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் வக்ர நிவர்த்தி பெறும்போது சில சிரமங்கள் கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகளில் ஏற்படும். ஆனால் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் சில சிரமங்கள் நிச்சயமாக குறையுங்க. புதிய வாய்ப்புகளில் பெரிய அளவிற்கு தொய்வை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. அனைத்து விதமான பணிகளையும் திட்டமிட்டபடி சிறப்பாக செய்யலாம். இருந்தாலும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சுக்கிரனின் வக்ர நிவர்த்தி காரணமாக அஷ்டம பாதிப்புகள் சற்று கூடுதலாக இருக்கும். அப்போது எதிர்மறையான சில பிரச்சனைகள் கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகளில் இருக்கும். எனவே விழிப்புணர்வுடன் செயல்படுங்க. எந்த விதமான பணியாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செயல்பட்டால் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். அதே போன்று புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அவர் வக்ர நிவர்த்தி பெற்று இந்த மாதம் முழுவதும் பெரும்பாலும் பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்க போகிறார். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் அவர் ஜீவனஸ்தானத்தில் நுழைந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு நடுநிலையான பலன் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து விதமான காரியங்களையும் திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. புதனின் அமைப்பு காரணமாக உணர்ச்சி வசப்படுதலோ டென்ஷன் அதிகரிப்பதோ போன்ற சூழ்நிலைகள் பெரும்பாலும் ஏற்படாது என்பதை உறுதிப்படுத்துகிறார். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் இயலாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். தேவையில்லாத சிரமங்கள் உங்களை தேடி வரலாம். மற்ற தருணங்கள் அனைத்தும் சந்திரனின் அமைப்பு காரணமாக நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு தான் இருக்கிறது என்பதை சந்திரன் உறுதிப்படுத்துகிறார். இந்த மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுவது கேது, சூரியன். இந்த இரண்டு கிரகநிலைகளிடமிருந்து அதீத நன்மையை பெறலாங்க. சற்று நடுநிலையான பலனை பெறக்கூடிய வாய்ப்பு சந்திரன், புதன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகளாலும் சற்று விழிப்புணர்வுடனும் கூடுதல் கவனத்துடனும் செயல்பட வேண்டிய அமைப்பு ராசியின் அதிபதியான குரு, ராகு மற்றும் சனி மற்றும் சுக்கிரன் இந்த கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்தில் சாதகமாக அமைய வேண்டும் என்றால் ஒரே பரிகாரமாக அமைவது தெய்வீக வழிபாடுதான். நிச்சயமாக வாரத்தின் ஏதேனும் ஒரு தினத்தில் விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த பலன் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.